சில நேரங்களில் இந்த ஆக்னி வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, முகத்தில் மட்டும் இருக்காது, முன்னெற்றி பகுதியில் மட்டும் இருக்காது, நல்ல தோள்பட்டை பகுதியில், முதுகு பக்கத்தில், முன்பக்கம் மார்பு பகுதியில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த பரு வந்து நிறைய வரக்கூடிய இதை நம்ம பார்த்துருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம உள்ள மருந்து கொடுத்து தான் அதை வந்து கட்டுப்படுத்த முடியும். சரி, இதெல்லாம் ஏன் ஏற்படுது, இந்த ஆக்னி ஏன் ஏற்படுதுன்னு பார்த்தோம்னா பல காரணங்கள் இன்றைக்கு சொல்லப்பட்டால் கூட உடலினுடைய பித்த சூடு அதிகமாக இருக்கிறது தான் ஒரு முக்கியமான காரணமாக சித்த மருத்துவமும் சரி, நவீன உணவியல் மருத்துவமும் அதைத்தான் சொல்கிறாங்க. இப்படி ஏன் இந்த மாதிரி உடல் சூடு அடையுதுன்னு பார்த்தோம்னா, இன்றைக்குரிய உணவுகள் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவுகள் இல்லை. அதுவும் குறிப்பாக இன்றைக்கு இளைஞர்கள் நிறைய நொறுவலாக, தின்பண்டங்களாக, சிற்றுண்டிகளாக, இரவு மாலை உணவுகளாக சாப்பிடக்கூடிய பல்வேறு உணவுகள் வந்து ஆரோக்கியமாகவே இல்லை. நிறைய எண்ணெய் பசை உள்ள உணவுகள் எடுக்கிறாங்க. எண்ணெயில் பொரித்த உணவுகளை, நல்ல அந்த சமோசா மாதிரியான உணவு, சிப்ஸ் மாதிரியான உணவை வந்து நிறைய இளைஞர்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பல ready to eat snacks and ஃபுட்டை வந்து நிறைய எடுத்துக்கிறாங்க. இதுல எல்லாம் வந்து உடலுக்கு பரிச்சயம் இல்லாத, நம் மரபணுக்களுக்கு பரிச்சயம் இல்லாத பல உப்புக்கள், சோடியம் பென்சோவேட் இருக்குது, நிறைய குளூட்டமேட், மோனோசோடியம் குளூட்டமேட்ஸ் இருக்குது, நிறைய உப்புக்கள் வந்து அந்த ரெடி டு ஈட் உணவுகள் பாதுகாப்பாக இருக்கணும், ரொம்ப நாள்பட்டு சந்தைப்படுத்தக்கூடிய அளவில் இருக்கணுங்கிறதுக்காக இந்த வணிகர்கள் வந்து நிறைய உப்புக்களை சேர்க்குறாங்க. இந்த மாதிரியான உணவுகளை எடுக்கிறதுனாலையும் உடலின் உள்ளே இருக்கக்கூடிய மெட்டபாலிக் ஹீட், அதுதான் பித்தம்னு நம்ம தமிழில் சொல்கிறது, அந்த மெட்டபாலிக் ஹீட் கூடி அதனால் கூட இந்த மாதிரியான ஆக்னிஸ் நிறைய வர்றதுக்கு காரணங்கள் இருக்குது. இதை தவிர நம்மளுடைய பெண்களாக இருக்கக்கூடிய ப பருவத்தில் வந்து குறிப்பாக அந்த மாதவிடாய்க்கு வந்து சரியான ஒரு சீரான அளவில் அவங்களுக்கு அந்த follicle stimulation hormone, thyroid stimulation hormone, testosterone கூட, ஏன்னா ஆண் ஹார்மோனான டெஸ்டோஸ்டிரோன் பெண்களுக்கு மிக குறைந்த அளவில் இருக்கணும். அது கொஞ்சம் கூட இருந்தால் கூட இந்த மாதிரி ஆக்னிஸும் நிறைய வரும், நிறைய முஷ் வரும், நிறைய மீசை பகுதியில், தாடி பகுதியில் உடலுக்கு தேவைப்படாத முடிகள் வந்து நிறைய பெண்களுக்கு வரக்கூடிய காரணமும் இந்த ஆக்னியோடு சேர்ந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் அவங்களுடைய அந்த உடலுக்கு அந்த பெண்களுக்கான ஹார்மோன்கள் சீர்படுற மாதிரியான உணவுகளையும் சேர்த்து எடுத்துட்டு வரும்போது தான் ஆக்னி நல்லா முழுமையாக குறையும். அப்படி வகையில் வந்து பெண்களுக்கு ரொம்ப அவசியமான ஒரு உணவுன்னு சொன்னால் உளுந்து. அதுவும் வந்து இன்றைக்கி முன்னாடியெல்லாம் உளுந்துன்னா அந்த தொலியோடு இருக்கும், அதை தோசைக்கு அரைக்கும் போது ஊற வைக்கும்போது அந்த கருப்பு தொலியை எடுத்துருவாங்க. இன்றைக்கு வந்து உருட்டு பருப்பாகவே தொலி நீக்கப்பட்ட ஒரு பருப்பாகவே வருது. ஆனால் இன்றைய அறிவியல் ஆய்வுகள் எல்லாமே இந்த தொலி சேர்ந்த உணவுகள் தான் அந்த பெண்களுடைய ஹார்மோன் சுழற்சிக்கு மிக அவசியமான பொருட்கள் நிறைந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வீட்டில் ஒரு சப்பாத்திக்கு தால் செய்கிறோம், அப்போ கூட அந்த தொலி உளுந்தோடு சேர்த்த உணவுகளை நம்ம பாசிப்பயிரோட பாசிப்பயிர் வச்சு தால் பண்ணுவோம். அதுக்கு வந்து பாதி பாசிப்பயிரை வச்சுக்கிட்டு பாதி வந்து தொலி உளுந்து வச்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு தாலை வந்து சப்பாத்திக்கு சாப்பிட்ற மாதிரி வச்சுக்கலாம். இட்லி ஆட்டும் போது கூட வந்து தொலி உள்ள அந்த உளுந்தை சேர்த்து ஆட்டிக்கொள்ளலாம். உளுந்தங்கஞ்சி, உளுந்த வடை, உளுந்த தோசை, இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கிட்டே வந்தால் கூட பெண்களாக இருக்கிற பட்சத்தில் அவர்களுக்கு அந்த ஹார்மோன்கள் சீராக வச்சு, ஒருவேளை அந்த ஹார்மோன் சீர்கேடுனால ஏற்பட்ட அந்த முகப்பருவாக இருந்ததுன்னா அது சீராகிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும்.